சேலம் எடப்பாடி காவல் நிலையத்தில் அதிகாலை நேரத்தில் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு மின்னல் வேகத்தில் பைக்கில் தப்பிச் சென்ற நபர் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசும் அளவிற்கு இளைஞர் அத்துமீறியது ஏன்?
குற்றச் செயல்களில் ஈடுபடும் ரவுடிகள் போலீசார் மீதுள்ள தங்கள் ஆத்திரத்தை வெளிப்படுத்த பெட்ரோல் குண்டு வீச்சு உள்ளிட்ட சம்பவங்களில் ஈடுபடுவார்கள். ஆனால் காவல் நிலையம் மீதே பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார் ரவுடி ஒருவர். காரணம் என்ன? சேலம் மாவட்டம் எடப்பாடி பேருந்து நிலையம் அருகே உள்ளது எடப்பாடி காவல் நிலையம். செவ்வாய் அதிகாலை 4 மணி அளவில் இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் காவல் நிலைய வளாகத்திற்குள் பெட்ரோல் குண்டு ஒன்றை வீசியுள்ளார். அது காவல் நிலைய சுற்றுச்சுவர் வராண்டா அருகே விழுந்து சிதறி உள்ளது. ஆனால் பெரிய அளவில் தீப்பிடிக்கவில்லை. சத்தம் கேட்டு காவல் நிலையத்திற்கு உள்ளே இருந்து வெளியே ஓடி வந்த போலீசார் பெட்ரோல் குண்டு சிதறி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது வெளியே பைக்கில் இருந்த மர்ம நபர் மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. தூக்கி வீசப்பட்ட பெட்ரோல் குண்டு பற்றாவிட்டாலும் காவல் நிலையத்தில் பதற்றம் பற்றிக் கொண்டது. தகவல் அறிந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன், சங்ககிரி காவல் கண்காணிப்பாளர் ராஜா ஆகியோர் நேரில் வந்துவிட்டனர். அவர்கள் நடத்திய ஆய்வில் பீர் பாட்டிலில் பெட்ரோலை நிரப்பி திரியில் தீயை பற்ற வைத்து தூக்கி வீசியிருப்பது தெரிய வந்தது. ஆனால் பாட்டில் விழுந்த வேகத்தில் தீ அணைந்து போனதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனிடையே தகவல் அறிந்து விரைந்து வந்த உதவி ஆட்சியர் அக்ரிதி சேத்தி ஆய்வு மேற்கொண்டதுடன் காவல் ஆய்வாளரிடம் நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். சம்பவ இடத்திற்கு தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. மர்ம நபர் தப்பிச் சென்ற பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகள் ஒவ்வொன்றாக ஆய்வு செய்யப்பட்டன. தீவிர தேடுதல் வேட்டைக்கு பின் குற்றவாளியின் அடையாளம் போலீசாருக்கு தெரிய வந்தது. பழைய எடப்பாடி பகுதியைச் சேர்ந்த பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய 20 வயதான ஆதி என்கின்ற ஆதித்யாவை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். எதற்காக பெட்ரோல் குண்டு வீசினார்? இந்த சம்பவத்தின் பின்னணியில் வேறு யாரேனும் இருக்கிறார்களா? குற்றச் செயல்களை நிறைவேற்ற ஏதேனும் திட்டம் தீட்டியிருக்கிறார்களா என்கின்ற கோணங்களில் மாவட்ட SP Arun Kabilan விசாரித்து வந்தார்.
விசாரணையில் போலீசாரை கடுப்பேற்றும் வகையில் வாக்குமூலம் ஒன்றை அளித்துள்ளார் ஆதித்யா. யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் தான் ஒரு பெரிய ரவுடி என்பதை பிரபலமாக பேச வேண்டும் என்பதற்காகவும், தான் ஜெயிலுக்கு சென்று வந்த பிறகு அனைவரும் தன்னை பார்த்து பயப்பட வேண்டும் என்பதற்காகவும் காவல் நிலையத்தின் மீது 2 பாட்டிலில் பெட்ரோலை நிரப்பி பேப்பரை பற்ற வைத்து எறிந்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார்.
ஸ்பெசிஃபிக்காக எந்த மோட்டிவும் இல்லை. அவங்க ஜென்ரலாக யூடியூப்பு, ஃபேஸ்புக் அதெல்லாம் பார்த்து அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ரவுடிசம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பேர் வருது, ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கும் வந்து ஒரு பேர் வரணும், அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. வேறு ஒரு ப்ரீவியஸ் எனிமிட்டி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அவங்க பேர் வெளில வரணும் அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க. வித்தின் 10 hours வந்து அக்யூஸ்ட் வந்து இப்போது செக்யூர் பண்ணியிருக்கோம். இப்போ வழக்கு பதிவு செஞ்சுருக்கோம். இப்போது வித்தின் 24 hours வந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிச்சிருக்கோம்.
தான் ஒரு ரவுடியாக ஃபேமஸ் ஆக வேண்டும் என்பதற்காக 2 மாவட்ட எஸ்பிக்கள் மற்றும் துணை ஆட்சியர், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் என அனைவரையும் கதறவிட்ட ரவுடியால் போலீசார் கடும் எரிச்சலடைந்துள்ளனர்.